அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு மருந்தில்லா நோய் ஒன்று. மருந்தில்லா நோய் ஒன்று மண்ணுலகில் இருக்குதென்றால், மருந்தில்லா நோய் ஒன்று மண்ணுலகில் இருக்குதென்றால், மனம் வெறுத்து விரட்டிடுவோம், மீண்டும் வாரா தடுத்திடுவோம். இன்னல்கள் விளைவிக்கும் இழிபிறவி அதுவேதான். இன்னல்களை விளைவிக்கும் இழிபிறவி அதுவேதான். இதை நாமும் புரிந்து கொண்டு இனி செய்யா நிலை எடுப்போம். சந்தேக கண்களுடன் எந்நேரமும் நாம் இருந்து, சந்தேக கண்களுடன் எந்நேரமும் நாம் இருந்து அடுத்தவர் கூறுவதை அப்படியே நம்பிவிட்டால் அன்றாடம் பிரச்சனைகள் ஒன்றாக குவிந்துவிடும். அன்றாடம் பிரச்சனைகள் ஒன்றாக குவிந்துவிடும். நன்றாக இருக்காது, நாள் முழுதும் நலம் கெடுக்கும். குடும்பத்து உறவுகளை குறை கூறி பேச வைக்கும். குடும்பத்து உறவுகளை குறை கூறி பேச வைக்கும். சண்டையும் சச்சரவும் சொந்தங்களிடம் உண்டாகும். குடும்பத்தை சீர்குலைத்து குமுறும்படி வைத்துவிடும். குடும்பத்தை சீர்குலைத்து குமுறும்படி வைத்துவிடும். அமைதியே இல்லாமல் அன்றாடம் ஆட்டமிடும். ஏதேதோ எண்ண வைத்து ஏளனமாய் பேச வைக்கும். ஏதேதோ எண்ண வைத்து ஏளனமாய் பேச வைக்கும். அன்பு கொண்ட நண்பர்களை வம்பு பேசி போக வைக்கும். சிரிக்கவும் முடியாமல் சிந்தை கூட மாறிவிடும். சிரிக்கவும் முடியாமல் சிந்தை கூட மாறிவிடும். அறிந்து தெரிந்திடுவோம், அதன் பிறகு பேசிடுவோம். காதில் கேட்டவற்றை கவனமாக ஆராய்ந்து, காதில் கேட்டவற்றை கவனமாக ஆராய்ந்து, கூறியவர் யார் என்று குறிப்பறிந்து புரிந்து கொண்டு, சந்தேக பேயினை சமயத்தே பார்த்தறிந்து, சந்தேக பேயினை சமயத்தே பார்த்தறிந்து, சிந்தித்து விரட்டிடுவோம், சந்தோடம் கொண்டிடுவோம். மருந்தில்லா நோய் ஒன்று மண்ணுலகில் இருக்குதென்றால் மனம் வெறுத்து விரட்டிடுவோம், மீண்டும் வாரா தடுத்திடுவோம். இன்னல்கள் விளைவிக்கும் இழிபிறவி அதுவேதான். இதை நாமும் புரிந்து கொண்டு இனி செய்யா நிலையெடுப்போம்.
சந்தேக கண்களுடன் எந்நேரமும் நாம் இருந்து அடுத்தவர் கூறுவதை அப்படியே நம்பிவிட்டால் அன்றாடம் பிரச்சனைகள் ஒன்றாக குவிந்துவிடும். நன்றாக இருக்காது, நாள் முழுதும் நலம் கெடுக்கும். குடும்பத்து உறவுகளை குறை கூறி பேச வைக்கும். சண்டையும் சச்சரவும் சொந்தங்களிடம் உண்டாகும். குடும்பத்தை சீர்குலைத்து குமுறும்படி வைத்துவிட்டால் அமைதியே இல்லாமல் அன்றாடம் ஆட்டமிடும். ஏதேதோ எண்ண வைத்து ஏளனமாய் பேச வைக்கும். அன்பு கொண்ட நண்பர்களை வம்பு பேசி போக வைக்கும். சிரிக்கவும் முடியாமல் சிந்தை கூட மாறிவிடும். அறிந்து தெரிந்திடுவோம், அதன் பிறகு பேசிடுவோம். காதில் கேட்டவற்றை கவனமாக ஆராய்ந்து கூறியவர் யார் என்று குறிப்பறிந்து புரிந்து கொண்டு சந்தேக பேயினை சமயத்தே பார்த்தறிந்து சந்தேக பேயினை சமயத்தே பார்த்தறிந்து சிந்தித்து விரட்டிடுவோம், சந்தோடம் கொண்டிடுவோம். சிந்தித்து விரட்டிடுவோம், சந்தோடம் கொண்டிடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.